ஒரு பெண்ணோ ஆணோ ஒருவரோடு சேர்ந்து வாழ்வதற்காகத்தான் வருகிறார்களே தவிர நமது வாழ்க்கையை வாழ அவர்கள் வரவில்லை என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கை என நான் குறிப்பிடுவது நமது எண்ணங்களை அவர்களிடத்தில் திணிப்பது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இருவரும் சேர்ந்து பயணிக்கும் வாழ்க்கை எனும் படகில் நிதானம், பொறுமை, ஒற்றுமை, நம்பிக்கை, அன்பு எனும் இந்த ஐந்தையும் அவர்கள் இருவரும் துடுப்பாக பயன்படுத்தியாகவே வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை எனும் படகு காலம் எனும் கடலில் மூழ்கிவிடக்கூடும்.
நாம் நமது உடலை அழகுபடுத்துவதை விடுத்து உள்ளத்தை அழகுபடுத்த முயல்வதுதான் நமக்கு தேவையான ஒன்று. அதை நாம் எப்போது தெரிந்து கொள்கிறோமோ அப்போதே பொய் உறவுகள் நம்மை விட்டு விலகி மெய் உறவுகள் நம்மோடு இருப்பதை நாம் உணரலாம். யாரை நினைவில் வைத்து கொள்ள வேண்டுமோ அவர்களை மட்டுமே நம் நினைவுகளில் வைத்து கொள்ள வேண்டும். துரோகிகள், நம்மை ஏமாற்றியவர்கள், நம்மை இழிவுபடுத்தியவர்கள், வீண் வம்புக்கு வந்தவர்கள், இது போன்ற நபர்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்வது நம் மனதுக்கும் நம் முன்னேற்றத்துக்கும் தடையாக அமையும். நம் கோபம் பிறரை அழிப்பது இருக்கட்டும், முதலில் நம்மை அழிக்குமே, என்ன செய்யலாம் என யோசிப்போமா? நாம் ஒவ்வொரு நொடியும் தடுமாறாமல் இருப்பது எப்படி? நம் மதியை மயக்கும் எந்த விஷயத்திடமும் நாம் உறவு கொள்ளாமல் அதிலிருந்து விலகுவதே. அது எதுவெல்லாமென நாம் பார்த்தால் சில உறவுகள், சில பொருட்கள், சில உணவுகள், இது போன்ற சில விஷயங்களில் இருந்து நாம் நம்மை விலக்கி கொண்டால் நாம் நம் நிலையில் இருந்து தடுமாறாமல் இருக்கலாம்.